எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Rasi Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா நாளும் இனிய நாளாக அமைவதற்கு என்னோடய வாழ்த்துக்கள். நம்ம பாட்டி காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் பாரம்பரியமாக செய்யக்கூடிய சுழியம் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன பொருள்லாம் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். அதுவும் சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த சுழியம் எப்படி ரெடி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம Rasi Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ சுழியம் ரெடி பண்ணுறதுக்காக நான் வந்து கடலை பருப்பு தான் எடுத்திருக்கேன். இந்த கடலை பருப்பை ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுருங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போ இதை ஊறினதுக்கப்புறமா அடுப்பில் வச்சு இதை வந்து கொதிக்க வைக்க போகிறோம். இதை வந்து நம்ம விசில் வைக்கக்கூடாது. விசில் வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால் இந்த மாதிரி தனியாகவே ஒரு பாத்திரத்தில் வச்சு வேக வச்சிங்கன்னா அது எந்த பதத்துக்கு வெந்துருச்சோ அந்த பதத்தை நம்ம பார்த்து எடுத்துக்கலாம். அதுக்காக நம்ம பாத்திரத்தில் வந்து அந்த பருப்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சு இப்போ வந்து வேக வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம உப்பு எதுவுமே போடக்கூடாது. ப்ளெயினாக அந்த கடலை பருப்பு மட்டும் வேகட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறமா இது வெந்த பக்குவத்தை நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். குழஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக பணியாரத்தில் நீர் கோத்த மாதிரி ஆயிரும். அதனால் ஓரளவுக்கு நல்லா மசிகிற அளவுக்கு வெந்திருந்தால் போதும். செக் பண்ணிவிட்டு இதை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ வேக வச்சு வச்சுருக்க கடலைப்பருப்பை நம்ம வேறு ஒரு ஃபில்டருக்கு மாற்றிட்டு அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்க போகிறோம். தண்ணியெல்லாம் நல்லா வடியட்டும். வடிஞ்சதுக்கப்புறமா வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதை வந்து நல்லா ஆற போட்டுறணும். ஏன்னா ஆறுனதுக்கப்புறமா தான் நம்ம இதை வந்து ரெடி பண்ணணும். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை வந்து கைகளாலே மசிச்சு கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு கையில் மசிக்கிறது டஃப்பாக இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இதுவுமே டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கால் மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்கோம். அதையுமே மிக்சி ஜாரில் நல்லா இந்த மாதிரி ஒரு பல்ஸ் கொடுத்துட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா ஆறி இருக்கிறனால இப்போ இதில் வந்து நம்ம தைரியமாக வெல்லம் சேர்க்கலாம். இதுவே இந்த பருப்பு வந்து சூடாக இருக்கும் போது நீங்கள் வெல்லம் சேர்த்துட்டிங்க அப்படின்னா இலகலாயிட்டு உங்களுக்கு உருண்டை பிடிக்க வராது. இப்போ நம்ம சேர்த்த வெல்லம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு நல்லா அழகாக உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உருண்டை நல்லாவே கெட்டியாக வந்திருக்கு. சுழியம் சுடுறதுக்கு சுழியத்தோட உருண்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இதுக்கு வந்து ஒரு கோட்டிங்க்காக நம்ம வேறு ஒரு பவுலில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு சுகர் எடுத்துக்கலாம். அப்போ தான் பணியாரம் நல்லா செவப்பாக நல்லா சூப்பராக இருக்கும். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் பார்த்திங்கன்னா இட்லி மாவு எடுத்திருக்கேன். இட்லி மாவு பார்த்திங்கன்னா 3 கரண்டி அளவுக்கு எடுத்துக்கலாம். மைதா மாவோட இட்லி மாவு ஒரு பங்கு கூட இருக்கலாம். அப்போ தான் நல்லா கரைச்சி நமக்கு சுடுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து கைகளாலே ஃபஸ்ட்டு கரைச்சிக்கோங்க. தேவைக்கு ஏற்ப தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சைடு பார்த்திங்கன்னா ஆயில் வந்து நல்லா ஹீட்டாக இருக்குது. பணியாரத்துக்கு அந்த உருண்டைகளும் ரெடியாக இருக்குது. இப்போ மாவு வந்து ரெடியாக இருக்கிறனால ஆயில் ஹீட் ஆயிடுச்சாங்கிறத ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணதுக்கப்புறமா ரெடி பண்ண உருண்டைகளை போட்டு மாவில் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கோட்டிங் அப்போ தான் நல்லா சூப்பராக கிடைக்கும். அதனால் இப்படி கையில் வந்து நல்லா பஃப்னு எடுத்து இப்படி போட்டுருங்க. இப்படி போடும் போது அந்த பணியாரத்தோட உருண்டைகள் வந்து உடையாத அளவுக்கு இருக்கணும். இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறீங்க, உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இதை நீங்கள் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி எடுத்து நீங்கள் போடும்போது உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நல்லா மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கலாம். ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறமா அடுத்த ஒரு சைடு திருப்பிக்கோங்க. இந்த சுழியத்தை எங்கள் ஊர் சைடெலாம் பார்த்தீங்கன்னா சீய உருண்டைன்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா தோப்பன்னு கூட சொல்லுவாங்க. உங்கள் ஊர் சைடு என்ன பேர் சொல்லி இதை சொல்லுவீங்க அப்படின்னு மறக்காமல் என்னோட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சுழியும் ரெண்டு சைடும் நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஆயிலை வந்து நல்லா வடிச்சிட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு சுட சுட சர்வ் பண்ணலாம். இன்ஸ்டண்ட்டாக ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் என்னோட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Thank you friends.